திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். அடியார் பெருமக்களே, இறையன்பர்களே, பக்தகோடிகளே, மெய்யன்பர்களே, அன்புடன் நாம் அர்ச்சனை செய்து அம்மனின் பாதமே கதியென்று வணங்கினால் எல்லா பிரச்சனைகளிலுமிருந்து நம்மை காத்து அருள் புரிவாள் திருப்பைஞ்ஞீலி நீள்நெடுங்கண்ணி அம்மன். தினமும் இந்த பாடலை கேளுங்கள். சிக்கலான நேரங்களின் போதும் இந்த பாடலை கேளுங்கள். நம் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து அருள் புரிவாள். திருச்சிற்றம்பலம். பக்தி செய்து அர்ச்சனை செய்து உன் பாதமே கதியென்று வணங்கினேன். நித்தமும் என்னை காக்கும் தயாபரி நீலமேனி படைத்த மனோன்மணி சுத்தவேத பிரம்மரூபமே தூண்டுநாத சுடர் ஒளி தீபமே வித்தை தந்து தினம் எம்மை காக்கும் அம்மா விமலியான விசாலாட்சி தேவியே. வித்தை தந்து தினம் எம்மை காக்கும் அம்மா விமலியான விசாலாட்சி தேவியே. திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.